நே ஹைதராபாத்தை யூனியன் பிரதேசமாக அறிவிக்க வேண்டும் என்று பேசிய நடிகர் சிரஞ்சீவியின் நாக்கை வெட்டி எரிவோம் என்று தெலுங்கானா ராஷ்டிரிய சமிதி கட்சியின் தலைவர் சந்திரசேகர ராவின் மருமகன் ஹரிஷ் ராவ் எச்சரிக்கை விடுத்துள்ளார் தெலுங்கானா மாநிலத்தை தனியாக பிரிக்க மத்திய அரசு சம்மதம் தெரிவித்துள்ள நிலையில் தற்போதைய ஆந்திர மாநிலத்தின் தலைநகரான ஐதராபாத் நகரை யூனியன் பிரதேசமாக அறிவித்து அதனை ஆந்திரா மற்றும் தெலுங்கானா மாநில தலைநகரமாக அறிவிக்கலாம் என்று மத்திய அமைச்சர் சிரஞ்சீவி சமீபத்தில் ஒரு யோசனை தெரிவித்திருந்தார் இந்த நிலையில் ஐதராபாத்தில் நடந்த போராட்டத்தில் தெலங்கானா ராஷ்டிர சமிதி கட்சி தலைவர் சந்திரசேகர ராவின் மருமகனும் சட்டமன்ற உறுப்பினருமான ஹரீஷ் ராவ் ஹைதராபாத்தை யூனியன் பிரதேசமாக ஆக்க வேண்டும் என்று சிரஞ்சீவி உள்ளிட்ட யார் கோரிக்கை விடுத்தாலும் அவர்களது நாக்கை வெட்டி விடுவோம் என்று கூறினார் కానీ హైదరాబాద్ ను యూటీ అంటే మాత్రం జాగ్రత్తని నాల్క చీరస్త తెలంగాణ ప్రజలని అని చెప్పి హెచ్చరిస్తా ఉన్నాం ఎవడైనా హైదరాబాద్ యూటీ అన్నా హైదరాబాద్ హక్కుల గురించి మాట్లాడినా కూడా ఇప్పటిదాకా ఎంత సమయూనంతో ఉన్నామో ఎంత ఓపికతో ఉన్నామో మరి అంత విశ్వరూపం చూపించాల్సి వస్తుందని కూడా హెచ్చరిస్తా ఉన్నాం ఈ సందర్భంగా హైదరాబాద్ లో బతకండి హైదరాబాద్ లో మాతో పాటు ఉండండి కానీ హైదరాబాద్ మీద పెత్తనం చెలాయించిన హైదరాబాద్ ను తెలంగాణ ప్రజలకు కాకుండా చేసిన మరి తెలంగాణ ప్రజలు కానీ హైదరాబాద్ ప్రజలు అనేటువంటి సందర్భాన్ని కూడా ఈ సందర్భంగా తెలియజేస్తా ఉన్నా హరీష్ పేచ్ ఆంధ్ర కలిపి ఉల్లదు